தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது நாடோடிமன்னன் திரைக்காவியத்தின் இறுதிக்கட்ட காட்சி அமைப்பிலே கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் அற்புதமான கதை வசனத்தினை P.S.வீரப்பா அவர்கள் கம்பீரமாக பேசி நடித்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியினையும் அதோடு இணைந்த ஒரு பாடலையும் பற்றி பார்ப்போம். இளவரசி ரத்னாவையும் மன்னர் மார்த்தாண்டனையும் கன்னித்தீவிலே மறைத்து வைத்திருப்பதாக செய்தி அறிந்து வீராங்கன் கன்னித்தீவிற்குள் வருகிறார். அங்கு அரண்மனையிலே அந்தப்புறத்திலே நுழைந்து இளவரசி ரத்னாவை பார்த்து விடுகிறார். ரத்னாவும் வீராங்கனை பார்த்து விடுகிறார். இருவரும் மையல் கொள்கின்றனர். இளவரசி ரத்னாவிற்கு அவரது தந்தை கன்னி பூஜை முடிந்தவுடன் திருமணம் செய்வதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருப்பார். ஆக வீராங்கன் தான் தனது வருங்கால கணவர் என்று எண்ணி மகிழ்ச்சியோடு தன்னுடைய தந்தையிடத்திலே சொல்வதற்காக வருகிறார். கன்னித்தீவின் தலைவரான ரத்னாவின் தந்தை அரண்மனையிலே ரத்னாவின் அந்தப்புறத்திலே அரியாசனத்திலே அமர்ந்திருக்கிறார். இளவரசி ரத்னா முற்றத்திலிருந்து ஓடோடி வந்து அப்பா அப்பா என்கிறார். வா ரத்னா வா, உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னிடம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். நானும் அப்படித்தான் அப்பா, ஒரு நல்ல செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். நீ சொல்வது இருக்கட்டும், நான் சொல்வதை கேள். உன்னை மணக்கப் போகிறவன் யார் தெரியுமா? தெரியும். என்ன தெரியுமா? பேர் தெரியாது, ஆளை தெரியும். ஆளை தெரியும். ரத்னா, நீ இவ்வளவு விரைவாக மாறுவாய் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் மட்டும் என்ன அப்பா, இவ்வளவு நல்லவரான ஒருவர் எனக்கு கணவராக கிடைத்திருப்பது பெரும் பாக்கியம் அப்பா. ஆம் ரத்னா, என்னை விட ஒருவர் உனக்கு நல்ல கணவராக அமைய முடியாது என்று எண்ணி நானே உன்னை மணக்க தீர்மானித்து விட்டேன். என்ன, தாங்கள் என்னை மணப்பதா? ஏன் ரத்னா, மரம் வைத்தவன் கனியை சுவைக்கக்கூடாது, விதை விதைத்தவன் அறுவடை செய்யக்கூடாது, துணி நெய்தவன் அதை அணியக்கூடாது என்று சட்டமில்லையே. தகப்பன் தன் மகளை மணக்கலாம் என்று மட்டும் சட்டம் இருக்கிறதா? நான் உனக்கு தகப்பனாக இருந்தால்தானே. ஒன்றுமே புரியவில்லையே. ஒன்றுமே புரியக்கூடாது என்பதற்காகத்தானே உன்னை இங்கே கொண்டு வந்து வளர்த்தேன். நான் தெய்வத்திற்கு அர்ப்பணம் என்றீர்கள். ஆகையினால் தான் உன்னை களங்கமற்ற கன்னிப்பெண்ணாக வளர்க்க இயன்றது.
பதறாமல் நான் சொல்வதை கேள். கேட்கின்ற முறையில்தான்எந்த ஒரு விஷயத்திலும் சுவை இருக்கும். நீ ரத்னபுரியின் வாரிசு. காணவில்லை இளவரசியை என்று கதை கதையாக பேசப்படுகிறதே ரத்னபுரியில், அந்த ரத்னபுரியின் இளவரசி நீதான். அப்பொழுது ரத்னபுரியின் தளபதியாக இருந்த விஜயவர்மன் நான் தான். உலகெங்கும் தேடும்படி உத்தரவிட்டார் மன்னர். நானும் தேடினேன், கடத்தி வந்தது நான் தான் என்று வெளிவராமல் இருப்பதற்காக. காணவில்லை இளவரசியே என்ற கவலையிலே மன்னரும் மாண்டு விட்டார். இப்பொழுது நடக்கவிருக்கும் மணிமகடப் போட்டியிலே மார்த்தாண்டனும் மடிந்துவிடப் போகிறான். பிங்களனோ ஒரு அப்பாவி. ரத்னபுரியின் சிங்காதனத்தில் வலது பக்கம் நான், இடது பக்கம் நீ. நான் மன்னன், நீ ராணி. கார்மேகரே, இவன் நம் அனைவரையுமே முட்டாளாக்கி விட்டான். இவன் பேசுவதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டே வாருங்கள். நான் இதோ வருகிறேன். அப்பா, நீங்கள் சொல்வது அனைத்தும் உண்மைதானா? எத்தனை ஆண்டுகளாக உனக்காகவும் ரத்னபுரிக்காகவும் காத்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா? உன் முதுகில் உள்ள நட்சத்திர வடிவிலான மச்சமும் ரத்னா என்ற பெயருமே சொல்லும் நான் சொல்வது உண்மை என்று. நீங்க பேசுறதெல்லாம் இவர் ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருந்தாருங்க. கார்மேகமா? ஆம். அவனையும் மார்த்தாண்டனோடு சேர்த்து கழுகு குகையிலே அடைத்து வையுங்கள், வெளியில் வரவே கூடாது. அப்பா, ஏன் அவருக்கு இந்த தண்டனை? நமது திருமணம் முடியும் வரை நீ யார் என்பதை வெளியே தெரியாமல் இருப்பதற்காக. அப்பா, ரத்னா, இனி ஒரு முறை என்னை அப்பா என்று அழைக்காதே என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறார். ரத்னா வீராங்கனை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அவர் வந்து அழைத்து செல்வதாக சொல்லியிருப்பார். ஆக அவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நேரத்திலே பிங்களன் தன்னை மறைத்து கொண்டு, தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டு ரத்னாவின் அறையின் பக்கத்திலே வருகிறார். ரத்னாவும் வீராங்கன் தான் என்று நினைத்து கொண்டு அவரோடு சேர்ந்து சென்று விடுகிறார். சிறிது தூரம் சென்ற பிறகுதான் தெரிகிறது அது வீராங்கன் அல்ல, பிங்களன் என்று. வீராங்கனும் அந்த நேரத்திலே அங்கே வந்து விடுகிறார். வீராங்கனுக்கும் பிங்களனுக்கும் வாள் யுத்தம், ஒரு அற்புதமான வாள் யுத்தம். அதில் பிங்களன் மடிந்து விடுகிறார்.
வீராங்கனும் ரத்னாவும் கன்னித்தீவிலே இரவு நேரம் ஆகிவிடுகிறது. ஓரிடத்திலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல், கவிஞர் சுரதா அவர்களினுடைய பாடல், எஸ் எம் சுப்பையா நாயுடு அவர்களினுடைய இசையிலே ஏழிசை வேந்தர் டி எம் சவுந்தரராஜன் அவர்களும் பி ஜி கிருஷ்ணவேணி என்ற ஜிக்கி அவர்களும் அந்த பாடலினை அற்புதமாக பாடி இசையமைத்து அந்த காட்சி அமைப்புமே, இந்த காவியம் ஏற்கனவே முன்பகுதி கருப்பு வெள்ளையாகவும் பின்பகுதி வண்ணக்காவியமாகவும் தயாரித்திருப்பார்கள். இந்த காட்சி அமைப்பு வண்ணத்திலே இருக்கும். ஆக வீராங்கனும் ரத்னாவும் நீருக்குள்ளேயே நீந்திக்கொண்டே இந்த பாடல் பாடுவது போல அற்புதமான ஒளிப்பதிவு, ஜி கே ராமு அவர்கள் ஒளிப்பதிவு, அற்புதமான ஒளிப்பதிவு, பாடல் அமைப்புமே நன்றாக இருக்கும். கேட்க கேட்க அந்த காட்சியோடு இணைந்து இந்த பாடலை கேட்கும் பொழுது அவ்வளவு மதிமயங்க செய்துவிடும். அப்படியான ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலினை பாருங்கள், கேட்டு ரசியுங்கள், ரசித்து உங்கள் ரசிப்புத்தன்மையினை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?
கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே ஓவியமே. கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே ஓவியமே.
செழும் கனி போல சுவை தரும் மாமணியன் பாடிடும் பூங்குயிலே. செழும் கனி போல சுவை தரும் மாமணியன் பாடிடும் பூங்குயிலே. இன்ப காவிய கலையே ஓவியமே.
கண்ணில்
கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே ஓவியமே.
சுடர் மின்னல் கண்டு தாழை மலர்வது போலே உன்னை கண்டு உள்ளமே மகிழ்ந்தேனே.
ஓ
சுடர் மின்னல் கண்டு தாழை மலர்வது போலே உன்னை கண்டு உள்ளமே மகிழ்ந்தேனே.
நீலவானம் இல்லாத ஊரே இல்லை, உலகினில் மழை இன்று ஏதும் இல்லை. அமுதே உனையன்றி வாழ்வே இல்லை, அன்பே இது உண்மையே என்ப காவிய கலையே ஓவியமே.
அங்கும் இங்கும் விளையாடி அலை போலே உறவாகி, அங்கும் இங்கும் விளையாடி அலை போலே உறவாகி ஆனந்தம் காணும் நேரம் தானே. உள்ளத்தின் ஆசையே உன்னை உன்னை தேடுதே, உன்னை உன்னை தேடுதே.
கொஞ்சி பேசும் கிளியே நல் இன்பம் தரும் ஜோதியே, மானே மலரினும் மெல்லியது காதலே. ஏ கொஞ்சி பேசும் கிளியே நல் இன்பம் தரும் ஜோதியே, மானே மலரினும் மெல்லியது காதலே.
மகிழ்வும் நாமே,
புதுமை வாழ்விலே,
மகிழ்வும் நாமே,
புதுமை வாழ்விலே.
ஆ, ஆ, இன்ப
காவிய கலையே ஓவியமே, கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே ஓவியமே.